ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் எக்கனாமிக்ஸ் டாபிக்ஸ் எல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் பார்த்துட்டு வரோம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, தமிழ்நாட்டோட பொருளாதாரம். தமிழ்நாட்டோட பொருளாதாரம் எப்படி இருக்குது, கரண்ட்டாக இருக்கிற டீட்டெயில்ஸும் இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கிறேன். இதெல்லாம் யாருக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தோங்கன்னா, ஆல்ரெடி படித்தவங்களுக்கு ரிவிஷன் பர்பஸ்க்கு யூஸ் ஆகும். இப்போ புதுசாக படிக்கிறவங்க வந்து இது வந்து ஜஸ்ட் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான். உங்களுக்கு டோட்டலாக எல்லாமே வேணும் அப்படின்னா புக்கில் இருக்கிற மெட்டீரியலை யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்பாங்களோ அந்த பாயிண்ட்ஸ் தான் லிஸ்ட் அவுட் பண்ணி கேட்குறேன். அதாவது மேட்ச் the following இல்லை ஸ்டேட்மெண்ட் டைப், அந்த மாதிரி எப்படி கொஸ்டின் டைப்புக்கு தகுந்த மாதிரி நான் நோட்ஸுகளை வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஃபுல் அண்ட் ஃபுல் இதுலேயே எல்லாமே இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா நான் அப்படி சொல்ல மாட்டேன். நீங்கள் வந்து உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக ஓவரால் ஒரு கண்டென்ட்டை பற்றி எல்லாம் டீப்பாக தெரியும்னா கண்டிப்பாக ஸ்கூல் புக்ஸை நீங்கள் படித்து தான் ஆகணும். சரி, ஓகே. இந்த வீடியோவில் நம்ம தமிழ்நாட்டின் பொருளாதாரத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதனோட ரிசோர்ஸ் எங்கெங்கே இருக்குது இந்த டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 11th economic புக்கில் இருக்குது. அப்புறம் கவர்மெண்ட் மெட்டீரியல், இந்த ரெண்டு இதில் இருக்கிறத மட்டும்தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். தமிழ்நாட்டோட பொருளாதாரம். தமிழ்நாடு அப்படின்னு பார்த்துட்டோம்னா இந்தியாவில் வந்து தமிழ்நாட்டோட பொருளாதார நிலைகள் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத அந்த டாபிக் கீழே வரும். பரப்பளவில் வந்து தமிழ்நாடு இந்திய அளவில் 12வது இடத்துல இருக்குது. மக்கள் தொகையில் 6வது இடத்துல இருக்குது. தேசிய அளவில் உள்நாட்டு உற்பத்தியில் வந்து 2வது இடத்திலும், தலா வருமானம், முதலீடு, நேரடிய வெளிநாட்டு முதலீடு, தொழில்துறை உற்பத்தி இதெல்லாம் சேர்ந்து எத்தனாவது இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா 3வது இடத்துல இருக்குது. தமிழ்நாட்டின் சுகாதார குறியீடு கேரளா மற்றும் பஞ்சாபுக்கு அடுத்தபடியில் 3வது இடத்துல இருக்குது. இது 2018 நிதி ஆயோக் வெளியிட்ட அறிக்கையின்படி போட்டிருக்குது. ஆனால் கரண்ட்ல வந்து தமிழ்நாடு சுகாதார குறியீட்டில் முதல் இடத்துல இருக்கு. அது கரண்ட் அஃபேர்ஸுக்கெல்லாம் டீட்டெயில்ஸ் கொடுக்கும்போது அதில் தனியாக கொடுக்குறேன். ஆனால் புக்கு படி பார்த்தோம்னா வந்து 3வது இடம். கரண்ட் அஃபேர்ஸில் அந்த இன்னொரு கொஸ்டின் வந்துச்சு அப்படின்னா முதல் இடத்துல இருக்குது. தமிழ்நாட்டோட சிறப்புக்கு தான், பொருளாதாரத்தோட சிறப்புக்கு தான் லைனாக பார்த்துட்டு வரோம். இந்தியாவிலேயே வந்து மிக அதிக பொறியியல் கல்லூரிகள் வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. உடல் நலம், உடல் கல்வி, பச்சிளம் குழந்தைகளோட இறப்பு விகிதம், மகப்பேறு இறப்பு விகிதம் தேசிய சராசரியை விட, அதாவது இந்தியாவோட சராசரியை விட தமிழ்நாட்டோட சதவீதம் வந்து அதிகம், அதாவது சிறப்பாக தான் இருக்குது.
இது குழந்தை இறப்பு கம்மியாக தான் இருக்குது. மகப்பேறு காலத்தில் பெண்கள் இறந்து போகிற சதவீதமும் கம்மியாக இருக்குது. அதே வந்து உடல் நலம் வந்து நல்லபடியாக மக்களுக்கு மருத்துவ சேவை வழங்கி வர்றதுனால அதில் சிறப்பாகவும் இருக்குது. உயர்கல்வி சேர்க்கையில் பள்ளி கல்வியை முடிச்சுட்டு காலேஜுக்கு போகிற மாணவர்களோட எண்ணிக்கை வந்து இந்திய அளவிலேயே வந்து தமிழ்நாடு வந்து முதல் இடத்துல இருந்துட்டு இருக்கு. அடுத்தது பார்த்தோன்னா கேரளாவில் வந்து கல்வி அறிவு சிறப்பாகவும் குழந்தை இறப்பு விகிதமும் மகப்பேறு இறப்பு விகிதம் கேரளா வந்து நல்லா இருந்துட்டு இருக்கு. கேரளாவுக்கு அடுத்தபடியாக வந்து தமிழ்நாட்டில் வந்து எது எதில் முக்கிய முதன்மையாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ்நாடு சுகாதாரம், உடல்நலம், உயர்கல்வி, சிறு குறு நடுத்தர தொழில்கள் நிறுவனங்களின் வளர்ச்சி, வறுமை ஒழிப்பு, வேலையின்மை ஒழிப்பு, இந்த துறைகள்லாம் வந்து தமிழ்நாடு வந்து முன்னணியில் வந்து வளர்ந்துட்டு வருது. அடுத்து தமிழ்நாட்டோட இயற்கை வளங்களை வந்து ரெண்டு வகையாக பிரிக்கலாம். நீர்வளம், கனிம வளம். நீர்வளம் அப்படின்னு பார்த்தோம்னா இயற்கையாக நீர்வளம் வந்து மற்ற மாநிலங்களை ஒப்பிடும்போது தமிழ்நாட்டில் வந்து கம்மியாக தான் இருக்குது. இயற்கை வளங்கிறது குறைவு தான். மக்கள் தொகை வந்து இந்திய அளவில் 6% குறைந்து நம்மக்கிட்ட தமிழ்நாட்டுக்கிட்ட இருக்குது. இருந்தாலும் நீர்வளம் அப்படிங்கிறது வந்து வெறும் 3% தாவும், நிலப்பரப்பும் பார்த்தோம்னா வெறும் 4% தான் நம்ம வச்சிருக்கிறோம். தமிழ்நாட்டில் வந்து மழை வந்து தென்மேற்கு பருவக்காற்று மூலியமாகவும் மழை கிடைக்கும், ஆனால் அது ரிட்டன் அதாவது தென்மேற்கு பருவக்காற்றுலேருந்து திரும்பி வர காற்று வடகிழக்கு பருவக்காற்றில் தான் வந்து அதிக மழையை வந்து தமிழ்நாடு பெறுது. தமிழ்நாட்டில் வந்து மொத்தம் வந்து 17 ஆறுகள் இருக்குது. அதில் கிணற்று நீர் பாசனம் தான் வந்து அதிக அளவில் இருக்குது. அதாவது தமிழ்நாடு வந்து கிணற்று நீர் பாசனத்தை தான் அதிக அளவில் நம்பி இருக்கு. கனிம வளங்களில் வந்து தமிழகத்தில் வந்து titanium, lignite, bauxite, graphite, limestone, graphite, bauxite அப்படிங்கிற சுரங்க திட்டங்களெல்லாம் தமிழ்நாடு வந்து செயல்படுத்திக்கிட்டே இருக்குது. அது டைட்டானியம் சுரங்க திட்டம் இருக்குது, லிக்னைட்டுக்கு சுரங்க திட்டம் இருக்குது. இந்த மாதிரி கனிம வளத்தை சார்ந்த சுரங்க திட்டங்கள் வந்து தமிழ்நாட்டில் இருந்துட்டு இருக்குது. நெய்வேலி வந்து பழுக்கு நிலக்கரி கழகம், அதாவது பழுக்கு நிலக்கரிக்கான சுரங்க திட்டம் வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. நெய்வேலியில தான் முத முத இந்த பழுப்பு நிலக்கரி கழகம் வந்து ஆரம்பிக்கப்பட்டுச்சு. அடுத்து வந்து இந்தியாவின் பருத்தி நூல் உற்பத்தியில் வந்து முதலிடம் வந்து இருக்குது. தமிழ்நாடு வந்து பருத்தி உற்பத்தியில் வந்து இந்தியாவிலேயே முதல் இடத்துல இருக்குது, 41% பங்கேற்புடன். இந்தியாவின் நூல் கிண்ணம் அப்படின்னு சொன்னோன்னா அது தமிழ்நாடு அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்தது ஜவுளி உற்பத்தி, மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் வந்து 4% வந்து தமிழ்நாடுலையும், மொத்த ஏற்றுமதி வருவாயில் 35% வந்து தமிழ்நாடு ஜவுளி ஏற்றுமதியில் பங்களிச்சிட்டு இருக்கு. நாட்டில் தோல் ஏற்றுமதியில் வந்து 30%, தோல் உற்பத்தியில் வந்து 70% தமிழ்நாட்டில் தான் நடந்துட்டு இருக்கு. நாட்டில் தோல் உற்பத்தியில் 70% வந்து தமிழ்நாட்டில் தான் உற்பத்தி செய்யப்படுது. தோல் உற்பத்தியில் முதன்மை மாவட்டங்கள் எது எது அப்படின்னு பார்த்தோம்னா வேலூர், திண்டுக்கல், ஈரோடு. தோல் உற்பத்தி செய்கிற மாவட்டங்கள் வந்து வேலூர், திண்டுக்கல், ஈரோடு. சர்வதேச தோல் கண்காட்சி வந்து சென்னையில் மாநில அரசு நடத்தும். ஆசியாவின் டெட்ராய்டு வந்து சென்னை. சிமெண்ட் உற்பத்தியில் வந்து தமிழ்நாடு 3வது இடத்துல இருக்குது. 21 சிமெண்ட் ஆலைகள் வந்து தமிழ்நாட்டில் உள்ளது. அந்த சிமெண்ட் ஆலைகளின் அடிப்படையில் வந்து 2வது இடத்துல வந்து தமிழ்நாடு இருக்குது. இந்தியாவில் மொத்த ஆஃப்செட் பிரிண்டிங்கில் வந்து சிவகாசியில் 60% இருக்குது. ஆஃப்செட் பிரிண்டிங்கில் வந்து சிவகாசியில் 60% இருக்குது. அடுத்து பம்ப் சிட்டி, வெட் கிரைண்டர் இதுக்கெல்லாம் வந்து ஃபேமஸானது வந்து கோயம்புத்தூர். நிறைய பம்பு ப்ரொடக்ஷன் பண்ணுற கம்பெனியும் வெட் கிரைண்டர் ப்ரொடக்ஷன் பண்ணுற இண்டஸ்ட்ரியல்ஸ் வந்து கோயம்புத்தூரில் நிறையா இருக்குது. அடுத்தது துறை வாரியாக பங்களிப்பு. துறை வாரியானா ஒவ்வொரு துறையும் வந்து தமிழ்நாட்டில் எவ்வளோ பங்களிக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மொத்தம் 100% வந்து வேளாண்மையோட பங்களிப்பு வந்து 8% தான். தமிழ்நாட்டில் வேளாண்மை பங்களிப்பு 8% தான். தொழில்துறையில் வந்து 28% பணிகள் துறை வந்து 64% வந்து பங்களிச்சிட்டு இருக்குது. அதாவது தொழில்துறை வந்து 28.5 பங்களிப்புடன் 2வது இடத்துல இருக்குது. அதாவது ஜிடி மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் வந்து வேளாண்மையோட பங்களிப்பு 8% தொழில்துறையோட பங்களிப்பு 28% பணிகள் துறை வந்து 64% உள்ளது. இதான் வந்து தமிழ்நாட்டோட துறை பங்களிப்பு. அடுத்து தேசிய அளவில் தமிழ்நாட்டோட உற்பத்தி துறை என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா மக்காசோள உற்பத்தியில் வந்து தேசிய அளவில் வந்து முதலிடத்திலும், கம்புளி, கடலை, எண்ணெய் வித்துக்கள், பருத்தி உற்பத்தி எல்லாம் வந்து இந்திய அளவில் வந்து தமிழ்நாடு முதல் இடத்துல இருக்குது. மக்காசோளம், கம்பு, கடலெண்ணெய் வித்துக்கள், பருத்தி அதெல்லாம். தேங்காய், நெல் உற்பத்தியில் வந்து 2வது இடத்துல இருக்குது. கரும்பு உற்பத்தியில் வந்து 3வது இடத்துலையும், சூரியகாந்தி, சோளம் உற்பத்தியிலையும் வந்து 3வது இடத்துல இருக்குது. திடமான தானியங்கள் உற்பத்தி ட்ரை, அதாவது திடமான தானியங்கள் உற்பத்தியில் வந்து 4வது இடத்துல இருக்குது. மொத்த தானிய உற்பத்தியில் வந்து 8வது இடத்துல. மொத்தமாக தானியங்கள் உற்பத்தி செய்யறதுல வந்து தமிழ்நாடு தேசிய அளவில் 8வது இடத்துல இருக்குது.
அடுத்தது தமிழ்நாட்டோட தொழில் நகரங்கள் என்னென்ன அப்படின்னு டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ ராணிப்பேட்டையில் வந்து தோல் உற்பத்தியும், ஆம்பூர், வாணியம்பாடி இந்த 3 இடத்துல வந்து தோல் உற்பத்தி தொழிற்சாலைகளும் இருக்குது. சேலத்தில் வந்து விசைத்தறி, கைத்தறி, ஜவுளி, எஃகு, மரவள்ளி கிழங்கு தொழிற்சாலைகள்லாம் இருக்குது. சங்கரகிரியில் வந்து ராலி களத்தொழில் பண்ணிகிட்டு இருக்காங்க. அடுத்தது திருச்செங்கோடுல வந்து ஆழ்துளையிடும் பணிகள் திருச்செங்கோடுலேயும், நாமக்கல்லில் வந்து போக்குவரத்து கோழிப்பண்ணை, கரூரில் வாகன புனைபவர் விசைத்தறி, அதாவது வாகனம் உற்பத்தி செய்கிறதும் விசைத்தறியும் கரூரில், ஈரோடுலேயும் விசைத்தறி மஞ்சள் ரெண்டுக்கும் ஃபேமஸ்ஸு. கோயம்புத்தூர் வந்து நூற்பாலைகள் பொறியியல் தொழிற்சாலைகளுக்கு வந்து கோயம்புத்தூர் வந்து ஃபேமஸ். திருப்பூர் வந்து பின்னல் ஆடைகள் ஆயத்த ஆடைகளுக்கு வந்து திருப்பூர் ஃபேமஸ். ராஜபாளையம் வந்து பருத்தி அறுவை சிகிச்சை பொருட்கள் செய்கிறதுல வந்து ராஜபாளையம் முன்னோடியாக இருக்குது. சிவகாசி வந்து தீப்பெட்டி பட்டாசு தொழிற்சாலை, அது போக ஆப்செட் பிரிண்டிங்க்கு வந்து சிவகாசி ஃபேமஸ். இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டோட தொழில் நகரங்கள் எது எதுக்கு வந்து உற்பத்தியை முதன்மையாக செஞ்சுட்டு ஃபேமஸாக இருக்கிறங்கிறது. ஓகே, அடுத்தது வந்து தமிழ்நாட்டோட நுழைவாயில்னு எதை சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தோம்னா தூத்துக்குடியை தான் சொல்லுவோம். தமிழ்நாட்டில் 26,865 மெகாவாட் வந்து உற்பத்தி அணுமின் ஆற்றல் வந்து உற்பத்தி ஆயிட்டு இருக்குது. தமிழ்நாட்டில் வந்து 26,865 மெகாவாட்டில் வந்து அணுமின் ஆலைகள் உற்பத்தி செஞ்சிட்ருக்கு. கூடங்குளத்தில் வந்து 1834 மெகாவாட்டும், கல்பாக்கத்துக்கு வந்து 470 மெகாவாட்டும் வந்து உற்பத்தி செய்யப்படுது. கூடங்குளம் அணு ஆற்றல் மையங்கள் வந்து கூடங்குளமும் கல்பாக்கம் தான். அணு ஆற்றல் வந்து கல்பாக்கம், கூடங்குளம் வந்து முக்கியமான அணுமின் நிலையங்கள். சூரிய சக்தி மின்சாரங்கள் அப்படிங்கிறது வந்து என்னன்னா தமிழ்நாடு வந்து சூரிய அதாவது சோலார் பவரில் வந்து 1590.97 மெகாவாட் உற்பத்தி செஞ்சிட்ருக்கு. ராஜஸ்தான் வந்து 1317.64 மெகாவாட்டும், குஜராத் வந்து 1159.76 மெகாவாட்டும், தெலுங்கானா 1073.61 மெகாவாட்டும், ஆந்திரா வந்து 979.65 மெகாவாட். இதெல்லாம் வந்து சோலார் மூலியமாக உற்பத்தி செய்கிற திறனை பற்றி போட்டிருக்கு மற்ற ஸ்டேட்டோட கம்பேர் பண்ணி. அதாவது தென் தமிழகம் வந்து சூரிய மின்சக்தி திட்டங்களை செயல்படுத்த உகந்த மண்டலங்களாக உள்ளது. அடுத்து பார்த்தோம்னா கல்வி.
கல்வி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பள்ளி கல்வியில் வந்து நிகர மாணவர்கள் சேர்க்கை வீதம் வந்து 2016 நிதி ஆயோக்கோட அறிக்கைப்படி எவ்வளோ இருக்குன்னா 89.24 விழுக்காடு ஆகும். கேரளாவில் வந்து 79.94 விழுக்காடு தான். நாட்டோட சராசரியை விட தமிழ்நாட்டோட சராசரி வந்து அதிகமாக இருக்குது. உலக அளவோட 51 விழுக்காடாக இருக்குது. அதை காட்டிலும் தமிழ்நாடு 89.24 விழுக்காடாக இருக்கிறது வந்து கல்வியில் சிறந்து விளங்கிய தமிழகம் அப்படின்னு சொல்லலாம். தமிழ்நாட்டில் வந்து பள்ளிகளோட எண்ணிக்கை துவக்கப்பள்ளி வந்து 35,414 ஆகவும், நடுநிலை பள்ளிகள் வந்து 9,708 ஆகவும், உயர்நிலை பள்ளிகள் வந்து 12,911 ஆகவும் உள்ளது. இது எதைப்படி அப்படின்னு பார்த்தோன்னா தமிழ்நாடோட பட்ஜெட் 2016-17 படி அறிக்கை இது. அடுத்தது உயர்கல்வி. உயர்கல்விக்கான மொத்த சேர்க்கை விகிதம் வந்து பிற மாநிலங்களை காட்டிலும் தமிழ்நாட்டில் மொத்த சேர்க்கை விகிதம் வந்து 46.4% இருக்குது. இதில் வந்து நாட்டோட சராசரியை விடவும் அது மற்ற மாநிலங்களை விட அதிகமாக இருக்கிறதுங்காட்டி உயர்கல்வி சேர்க்கையில் வந்து தமிழ்நாடு முதலிடத்து வகிக்குது. தமிழ்நாடு வந்து 2016-17 படி 46.9, மகாராஷ்டிரா 30.2, உத்தரப்பிரதேசம் 24.9, ஒடிசா 21% தான், பீகார் 14.4, மொத்த இந்தியாவில் வந்து 25.2% தான். ஆனால் நம்மளோட தமிழ்நாட்டில் வந்து 46.9%. இந்தியாவில் வந்து சுற்றுலா பயணிகளோட வருகை வந்து தமிழ்நாடு வந்து பிற மாநிலங்களை காட்டிலும் உள்நாட்டு சுற்றுலா பயணிகள் வந்து அதிகமாக இருக்காங்க. தமிழ்நாடு வந்து உள்நாட்டு சுற்றுலாவிலையும் டாப்பில் இருக்குது, வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளோட லிஸ்ட்லேயும் டாப்பில் இருக்குது. அடுத்தது தமிழ்நாட்டினோட வறுமையை பார்த்தோம்னா இது வந்து மற்ற மாநிலங்களோட வறுமை சதவீதம் எவ்வளோ இருக்குது, தமிழ்நாட்டோட வறுமை அப்படின்னு பார்த்தோம்னா இதில் வந்து பீகாரில் தான் வந்து வறுமை சதவீதம் வந்து அதிகமாக 34% இருக்குது. ஒடிசாவில் 33 ஆகும், அஸ்ஸாமில் 32 ஆகும், மத்திய பிரதேசத்தில் வந்து 32, உத்தரப்பிரதேசத்தில் 29% வந்து வறுமை இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து வறுமை சதவீதம் 12% இருக்குது. அதாவது மற்ற மாநிலங்களோட கம்பேர் பண்ணும்போது வறுமையினோட சதவீதம் வந்து தமிழ்நாட்டில் குறைவாகவே இருக்குது. அடுத்து தமிழ்நாட்டோட மக்கள் தொகை வளர்ச்சி 2011ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் மொத்த மக்கள் தொகை வந்து 7,21,38,958 நபர்கள் இருக்கிறாங்க. அதில் ஆண்கள் வந்து 3,61,58,871 பேரும், பெண்கள் வந்து 3,59,80,087 பேர் பெண்களும் இருக்கிறாங்க. பிறப்பு விகிதம் வந்து ஆயிரத்துக்கு வந்து 15.7% இறப்பு விகிதம் வந்து ஆயிரத்துக்கு 7.4% இருக்குது. வளர்ச்சி விகிதம், மக்கள் தொகை வளர்ச்சி விகிதம் வந்து 8.3% இருக்குது தமிழ்நாட்டில். அதிக மக்கள் தொகை கொண்ட மாவட்டங்களாகவும் சென்னை, காஞ்சிபுரம், வேலூர், திருவாரூர் இருக்குது அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலங்களாகும். குறைவான மக்கள் தொகை கொண்ட மாநிலங்கள் வந்து பெரம்பலூர், நீலகிரி, அரியலூர், தேனி இதெல்லாம் வந்து குறைவான மக்கள் தொகை. மக்கள் தொகை அடர்த்தி வந்து 555 2011 படி, 2001 படி 480. மிக அதிக அடர்த்தி கொண்ட மாவட்டங்கள் என்னன்னா சென்னையும், அதுக்கடுத்து குறைந்த அடர்த்தி கொண்டுள்ள மாவட்டங்களில் வந்து நீலகிரியும் திருச்சிராப்பள்ளியும். அதிக மக்கள் அடர்த்தி கொண்டது வந்து சென்னையும் கன்னியாகுமரியும், குறைந்த மக்கள் அடர்த்தி கொண்ட மாவட்டங்களில் வந்து நீலகிரியும் திருச்சிராப்பள்ளியும் இருக்குது. பாலின விகிதம் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா 1000 ஆண்களுக்கு தமிழ்நாட்டில் 995 பெண்கள் 2011 படியாகும். 2001 படி பார்த்தோம்னா 987 பெண்களாகும். அதிக பாலின விகிதம் கொண்ட மாவட்டங்கள் வந்து ஃபர்ஸ்ட் இடத்துல நீலகிரியும், செகண்ட் இடத்துல கன்னியாகுமரி, மூணாவது இடத்துல நாகப்பட்டினத்திலும் வந்து பாலின விகிதம் வந்து, அதாவது 1000 ஆண்களுக்கு வந்து பெண்களோட விகிதம் அதிகமாக இருக்கிறது வந்து நீலகிரி ஃபஸ்ட்டு 1041 பெண்களாகும், கன்னியாகுமரியில் 1031 பெண்களாகும், நாகப்பட்டினத்தில் வந்து 1025 பெண்களும் இருக்கிறாங்க. குறைவான பாலின விகிதம் உடைய மாவட்டங்கள்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கிறது தேனி, அதில் வந்து 1000 ஆண்களுக்கு பெண்கள் வந்து 900 பேராகவும், தருமபுரி வந்து 1000 ஆண்களுக்கு 946 பெண்களும் இருக்கிறாங்க. குறைந்த பாலின விகிதம், அதாவது பிறந்து 6 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு இருக்கிற பாலின விகிதம் பார்த்தோம்னா 2011 படி 946 பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க. 2001 படி 942. இது பாலின விகிதம்னா பிறந்த குழந்தைங்க அடிப்படையில் பார்த்தோம்னா 1000 ஆண் குழந்தைகளுக்கு 946 பெண் குழந்தைகள் இருக்குது. அதிக பாலின விகிதம் கொண்ட மாவட்டம் வந்து நீலகிரி. அதில் வந்து 1000 ஆண் குழந்தைகளுக்கு 985 பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக கன்னியாகுமரி இருக்குது 964 பெண் குழந்தைகளுடன். குறைவான பாலின விகிதம் உள்ள மாவட்டங்கள்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கிறது கடலூர். 1000 ஆண் குழந்தைகளுக்கு வந்து 896 பெண் குழந்தைங்க தான் பிறக்கிறாங்க. 1000 ஆண் குழந்தைங்க இருக்காங்கன்னா பெண் குழந்தைங்க வந்து 897 பேர் தான் இருக்காங்க. எழுத்தறிவு விகிதம் அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ்நாட்டோட எழுத்தறிவு விகிதம் 80.33% 2011 படி.
ஆண்களோட எழுத்தறிவு 86.81%, பெண்களோட எழுத்தறிவு வந்து 73.86%. அதிக எழுத்தறிவு கொண்ட மாவட்டங்கள் வந்து முதல் இடத்துல இருக்கிறது கன்னியாகுமரி ஆகும். அதுக்கு அடுத்த இடத்துல சென்னையும் இருக்குது. குறைந்த எழுத்தறிவு உள்ள மாவட்டங்கள் வந்து ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கிறது வந்து தருமபுரி, 64.71% பேர் தான் இருக்காங்க. அதுக்கு இடத்துல அரியலூர் வந்து 7.99% வந்து அரியலூர் ரெண்டாவது இடத்துல இருக்கு. இதெல்லாம் வந்து 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டோட மக்கள் வளர்ச்சி விகிதம். அடுத்தது வந்து இது எக்கனாமிக்கல் டேர்மில் MSME அப்படின்னா சிறு குறு நடுத்தர நிறுவனங்கள்னு அர்த்தம். குறு நிறுவனங்கள் அப்படின்னா 25 லட்சத்துக்கு குறைவான மூலதனத்தில் தொடங்கப்பட்ட நிறுவனங்கள் குறு நிறுவனங்களாகும். 25 லட்சத்திலிருந்து 10 கோடிக்கு குறைவான முதலீட்டில் உள்ள நிறுவனங்களை வந்து சிறு நிறுவனம் அப்படின்னு சொல்லுவாங்க. 10 கோடிக்கு மேலே இருக்கிற நிறுவனங்களை வந்து பெரு நிறுவனங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இல்லை நடுத்தர நிறுவனங்கள் அப்படிங்கிற கேட்டகரி இருக்குது. ஓகே, அடுத்தது வந்து இது புக் பேக் கொஸ்டின்ஸ் தான். இது ஜஸ்ட் ரிவிஷன் பண்ணுறதுக்காக நான் இந்த கொஸ்டின்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். சுகாதார குறியீட்டில் வந்து தமிழ்நாடு எந்த மாநிலத்திற்கு மேலாக உள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா குஜராத்தை விட சுகாதார குறியீடு தமிழ்நாடு வந்து நல்லாவே இருக்குது. பாலின விகிதத்தில் வந்து தமிழ்நாட்டோட தரம் அப்படின்னு பார்த்தோம்னா 3வது இடத்துல இருக்குது. அடுத்து தமிழ்நாடு எதில் வளமானது அப்படின்னு பார்த்தோம்னா மனித வளத்தில் வளமாக இருக்குது. நீர்ப்பாசனத்தோட முக்கிய ஆதாரம் தமிழ்நாட்டில் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கிணற்று நீர்ப்பாசனம். கிணற்று நீர்ப்பாசனம் தான் வந்து தமிழ்நாட்டில் முக்கிய ஆதாரமாக இருக்குது. பின்னலாடை உற்பத்தியில் அதிகம் உள்ள இடம் வந்து திருப்பூர். கீழ்கண்டவற்றில் தவறான இணை எது அப்படின்னா தமிழ்நாட்டோட நுழைவாயில் தூத்துக்குடி, இது சரி. எஃகு நகரம்னா சேலம், அதுவும் சரி. பம்பு நகரம்னா கோயம்புத்தூர். வீட்டு ஜவுளி தயாரிப்பு ஈரோடு அப்படின்னு போட்டிருக்காங்க, இது வந்து தவறு. கீழுள்ள நகரங்களில் எது சர்வதேச விமான நிலையம் இல்லை? மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர், சென்னை இந்த 4 சர்வதேச விமான நிலையங்கள் வந்து இருக்குது. இங்கே தூத்துக்குடி வந்து உள்நாட்டு விமான நிலையம். தூத்துக்குடியும் சேலமும் உள்நாட்டு விமான நிலையம் உள்ளது. அதனால் இது வந்து தவறு வந்து தூத்துக்குடி. பயிர் உற்பத்தியில் எந்த பயிரை தவிர தமிழ்நாடு முன்னணியில் உள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா ஏலக்காயை தவிர மற்ற எல்லாத்துலேயும் தமிழ்நாடு முதலிடமாக இருக்குது. அடுத்தது எந்த பயிர் உற்பத்திக்காக அதிக பரப்பு நிலம் பயன்படுத்தப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா நெல் உற்பத்திக்கு தான் அதிக பரப்பளவு தமிழ்நாட்டில் பயன்படுத்தப்படுது. எழுத்தறிவு விகிதம் தமிழ்நாட்டில் தரம் வந்து எத்தனை சதவீதம் அப்படின்னு பார்த்தோம்னா 8%.
குறு சிறு நடுத்தர நிறுவனங்களுக்கான முதலீட்டில் தமிழ்நாட்டு தரம் எந்த இடத்துல இருக்குதுன்னா முதல் இடத்துல இருக்குது. தமிழ்நாட்டில் வந்து எந்த மாவட்டத்தில் வந்து பாலின விகிதம் அதிகமாக உள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா நீலகிரி. எந்த மாவட்டத்தில் வந்து பாலின விகிதம் குறைவாக உள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா அரியலூர். எந்த யூனியன் பிரதேசத்தில் பாலின விகிதம் அதிகமாக இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பாண்டிச்சேரி. அடுத்தது தமிழ்நாட்டின் உள்நாட்டு உற்பத்தியில் அதிக பங்கு வகிப்பது வந்து பணிகள் துறை. மனித வளர்ச்சியில் தமிழ்நாட்டின் தரம் வந்து 7. SPIC spec அமைந்துள்ள இடம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தூத்துக்குடி. டைசெல் அதாவது TICEL பகுதி என்ன அப்படின்னா உயிரி பூங்கா அப்படின்னு அர்த்தம். சிமெண்ட் உற்பத்தியில் தமிழ்நாடு இந்தியாவில் எந்த நிலையில் உள்ளதுன்னா 3வது இடம். தென்னக ரயில்வேயின் தலைமையிடம் வந்து சென்னை. இதெல்லாம் புக் பேக் கொஸ்டின்ஸு. அடுத்து வந்து TNPSC கேட்டிருக்க ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ், தமிழ்நாடு சார்ந்த கொஸ்டின்ஸ், அதாவது தமிழ்நாடோட எக்கனாமிக்கும் தமிழ்நாட்டோட புவியியல் காரணிகள் சார்ந்த கொஸ்டின்ஸ்லேருந்து கம்பல்சரி ஒரு 2 or 3 questions compulsory வந்துடும். அதாவது குரூப் 4ல் குரூப் 2லேயும் கண்டிப்பாக ஒரு 3 கொஸ்டின்ஸ் வரும். குரூப் 1ல் வந்து அது வெயிட்டேஜ் அடிப்படையில் கொஸ்டின்ஸ் ரேட்டாக மாறும். ஓகே, இது வந்து ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ். அதாவது தமிழ்நாட்டோட சிறிய துறைமுகங்கள் எந்த மாவட்டத்தில் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. எண்ணூர் எங்கே இருக்கு? அடுத்தது திருச்சோபுரம், புன்னைக்கயல், திருக்கடையூர் இதெல்லாம் எங்கே இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் பார்த்தோம்னா சி, எண்ணூர் சென்னை, திருச்சோபுரம் வந்து கடலூர், புன்னைக்காயல் அப்படிங்கிறது வந்து தூத்துக்குடி, திருக்கடையூர் அப்படிங்கிறது வந்து நாகப்பட்டினம். அடுத்தது இந்தியாவில் உள்ள மாநிலங்கள் மக்கள் தொகை அடர்த்தியில் தமிழ்நாடு எந்த தரவரிசையில் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மக்கள் தொகை அடர்த்தியில் வந்து தமிழ்நாடு வந்து 12வது இடத்துல இருக்குது. இது வந்து தமிழ்நாட்டோட GSDP வளர்ச்சியின் விகித நிலையான விகிதத்தில் வந்து 2022-23 8.13% 2023-24 வந்து எத்தனை சதவீதம் அப்படின்னு கேட்குறாங்க. 8.23%. Answer B. அடுத்தது தமிழ்நாடு அரசு தொழில் முன்னேற்ற கழகம் சிப்காட் நன்மைகள் குறித்து கீழே உள்ள அறிக்கையை கவனிக்கவும். இது நன்கு வடிவமைக்கப்பட்ட தொழில்துறை பூங்காக்களை உருவாக்கி பராமரிக்கிறது. தொழில் நிறுவனங்களுக்காக நிலத்தை கையகப்படுத்துவதற்கு இது உதவுகிறது. இது முதலீட்டாளருக்கு ஒற்றை தொடர்பு புள்ளியாக செயல்படுகிறது. இது பல்வேறு கடன்களை இலவச மின்சாரத்தையும் வழங்குகிறது.
இதுக்கு ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா டி. இது பல்வேறு கடன்களையும் இலவச மின்சாரத்தையும் வழங்குகிறது. சிப்காட் தொழிற்சாலைகளை பற்றி, முன்னேற்ற கழகத்தை பற்றி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி தொழில் சார்ந்த, புவியியல் சார்ந்த, பொருளாதார சார்ந்த தமிழ்நாடு சம்பந்தமான கொஸ்டின்ஸ்கள் எல்லாமே இந்த டாப்பிக்கில் கவர் ஆகும். புக்கில் இருக்கிற ரிசோர்ஸை வந்து 10th 11th புக்கில் இருக்குது, அதை பார்த்து படித்து பாருங்கள். அதை படித்ததுக்கப்புறம் கண்டிப்பாக எங்கேருந்து கொஸ்டின்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு ஐடியாஸ் கிடைக்கும். 2021-22 கல்வியாண்டில் வந்து தமிழ்நாட்டின் உயர்கல்வி பயிர்வோரின் மொத்த பதிவு எத்தனை சதவீதம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. 47%. இதெல்லாம் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸு 2002, 21 அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்திருக்கு. பட்டு நம்ம இப்போ படிக்கும்போது 2023, 24, 24, 25 அந்த ரேஷியோவை லாஸ்ட்டு 2 இயரோட ரேஷியோஸையும் நான் பார்த்துக்கணும். அதெல்லாம் கரண்ட் அஃபேர்ஸில் வந்து நோட்ஸ் போட்டு நோட் பண்ணிக்கோங்க. இப்போ இருக்கிற மாடல் கொஸ்டின்ஸை பேஸ் பண்ணி இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தான் நோட் பண்ணணும். நான் கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோஸ் போடும்போது இதெல்லாம் கொடுக்குறேன். கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோஸ் வந்து எப்போ கொடுக்கலாம் அப்படின்னா மே மாதத்தில் கொடுக்குறேன். ஏன்னா அதுக்கு தகுந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிறேன், உடனே கொடுக்க முடியாது. எல்லாம் என்னென்ன டாபிக்ஸ் இருக்கோ அது ரிலேட்டடாக எல்லாத்தையுமே கம்பைன் பண்ணி அடுத்தடுத்து வீடியோஸாக கொடுப்பேன். பின்வரும் விவசாய வகைகளை தமிழ்நாட்டின் சரியான பகுதியுடன் பொறுத்துக. தீவிர தன்னிறைவு வேளாண்மை அப்படின்னா எதோட சேர்ந்தது அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ்நாட்டின் சில பகுதிகளை தவிர்த்து அனைத்து பகுதிகளும் பின்பற்றப்படுகிறது. தோட்ட வேளாண்மையில வந்து மேற்கு மற்றும் கிழக்கு தொடர் மலைச்சரிவுகளாகவும், கலப்பு வேளாண்மை காவிரி மற்றும் தென்பெண்ணை ஆற்றுப்படுக்கையில். இது வந்து 10th புக்கில் ஃபர்ஸ்ட் ஃப்ரண்ட் பேஜ்லேயே இருக்குது, தமிழ்நாடு மானுட புவியியல் லெசனில். அந்த புக் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அடுத்தது 2011 படி மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி மாநிலத்தில் ஒரு சதுர கிலோமீட்டருக்கு மக்கள் தொகை அடர்த்தி எவ்வளோன்னா 555. அடுத்தது 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டின் சமூக பொருளாதார குறியீட்டையும் அவற்றின் பங்களிப்பையும் சரியாக பொருத்தவும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இதில் வந்து பத்தாண்டு வளர்ச்சி விகிதம் எத்தனை சதவீதம் அப்படின்னு பார்த்தோம்னா 15.61%. பாலின விகிதம் வந்து 1000 ஆண்களுக்கு பெண்கள் எத்தனை அப்படின்னு பார்த்தோம்னா 996. குழந்தை பாலின விகிதம் வந்து 946. நகரப்புற மக்கள் தொகை வளர்ச்சி வந்து 48.40%.
அடுத்தது வந்து 2011ஆம் ஆண்டு கணக்கின்படி மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் எந்த மாவட்டம் வந்து மிக குறைவான குழந்தை பாலின விகிதம் கொண்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அரியலூர். மிக அதிக குழந்தை பாலின விகிதம் கொண்டது வந்து நீலகிரி. 2020-22 படி புள்ளி விவரப்படி தமிழ்நாட்டின் உள்நாட்டு உற்பத்தி அதிக பங்கு வகிப்பது எது அப்படின்னு பார்த்தோம்னா பணிகள் துறை. தமிழ்நாடு எது வளமானதுன்னா தண்ணீர், மனித வளத்தில், இது தண்ணீர் தவிர மனித வளத்தில் வந்து தமிழ்நாடு வளமாக இருக்குது. அடுத்து இப்போ 2011 படி மக்கள் தொகை கணக்கெடுப்பில் தமிழ்நாட்டின் மக்கள் தொகை அடர்த்தி வந்து ஒரு சதுர கிலோமீட்டருக்கு 555 பேர். இந்த கொஷின்ஸ் ஆல்ரெடி பார்த்துட்டு அது ரிப்பீட்டடாக கேட்டே இருக்காங்க. தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் குறைவான பாலின விகிதம் உள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா தருமபுரி. 2011 படி எந்த மாவட்டத்தில் குழந்தை பாலினம் குறைவாக உள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா கடலூர். அது ஆல்ரெடி நான் அந்த இது கொடுத்துருக்கேன், பாருங்கள். இதுக்கு இது ரிலேட்டடாக தான் அது மக்கள் தொகை கணக்கெடுப்பு படியும் தொழிற்சாலைகள் ரிலேட்டடாகவும் எந்தெந்த அமைப்புகளை நம்ம, அதாவது தொழில்துறை நிறுவனம், சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனம், அந்த மாதிரி நிறுவனங்களை சார்ந்த கொஷின்ஸு, அதனோட நோக்கங்கள் அதெல்லாம் படிக்கணும். அதெல்லாம் முடிஞ்சால் நான் வீடியோஸாக கொடுக்குறேன். ஓகே, குரூப் 4க்கான டாபிக்ஸை வந்து க்ளோஸ் பண்ணுறேன். அதுக்கப்புறம் குரூப் 1 ரிலேட்டடாக டாபிக்ஸை போடுறேன். ஓகேங்களா? இதோ ஒரு இன்னும் 2 டாபிக் போட்டால் குரூப் 4ஓட ஒட்டுமொத்த எக்கனாமிக் அண்டு தமிழ்நாட்டு வளர்ச்சி நிர்வாகம் அந்த யூனிட்டே கம்ப்ளீட் ஆகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.